இது என்னுடைய சொந்த வீடு, சபுராமா இல்லம். எங்கள் அம்மா பேரில் கட்டியிருக்கிறேன். வீடு கட்டுறப்ப அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படி இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் நிறைய கேட்டிருக்கேன். என்னுடைய ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய வீடு கட்டினது அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்டிருக்கேன். பட் எனக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இவங்க பண்ணலை. இந்த வீட்டில் கிட்டத்தட்ட குடும்பமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையாலுமே நிம்மதியான தூக்கம் வருது. வாடகை பிரச்சனை, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க, ஆணி அடிக்காத அதை பண்ணாத, இந்த மாதிரி வாடகை வீட்டில் தான் கிட்டத்தட்ட பல வருஷமா இருந்துட்டு இருந்தோம். இந்த ஒரு வாரம் சொந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாசம்பத்து வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு வந்து ஃபைனல் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து அது புண்ணியஜன போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து 50க்கு 20ங்கிற சைஸில் வந்து, அதாவது 1000 ஸ்கொயர் ஃபீட் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கோம். இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கோம். இன்னொன்று வந்து இந்த வீடு வந்து ஒரு என்ன சொல்றது பார்த்தா, மிடில் கிளாஸ் இருக்க எல்லாத்துக்குமே வந்து வீடுங்கிறது ஒரு கனவு. அப்படிப்பட்ட கனவு வந்து இது பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ண வந்து என்னோட நண்பன், அதாவது அவர் வந்து என் கிளாஸ்மேட்டு, அவர் வந்து கேட்டால் நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அவருக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். கிளைண்ட் சைடு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவர் நம்ம மிடில் கிளாஸ் இருந்து ஒரு வீட்டுக்கு நம்ம வரக்கு அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு மிடில் கிளாஸ் இருந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி சந்தோஷம் நம்ம கொடுத்துருக்கிறோம்னு நினைக்கிறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இப்போ இந்த வீட்டில் வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம், என்ன ஒர்க்குகளை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான், 50க்கு இருந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல இது கிட்டத்தட்ட ஒரு 22 to 23 லட்சம் பட்ஜெட்ல வந்து முடிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட பட்ஜெட்ல வந்து நம்ம இன்னும் என்னென்ன பண்ணலாம், இன்னும் என்ன பண்ணியிருக்கோம், ஓரளவுக்கு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராஜெக்ட் மாதிரியே நமக்கு தெரியாது, ஓரளவுக்கு நல்லாவே வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் ஆன மாதிரியே நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம், நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து கமெண்ட் பார்த்து சொல்லுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா மிடில் கிளாஸ் இருந்து ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து போறப்ப எப்படி அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். நன்றி. ஃப்ரண்ட்ல elevation பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு உட்டன் பேட்டர்ன் டைல்ஸ் வந்து போட்டிருக்கோம். போட்டுட்டு மேலே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு கலர் கிரே ஃப்ரண்ட்ல வந்து ஒரு சின்ன elevation பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஸ்ட்ரக்சர் சும்மா நெத்திக்கு மட்டும், அதாவது எல் டைப்பும் இந்த ஒரு எல் டைப் மட்டும் ஸ்ட்ரக்சர் மட்டும் வச்சுருக்கோம். கேட் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தான். எம்எஸ்லேயே நமக்கு லைட்டாக ஸ்டார் வந்த மாதிரி ஒரு பண்ணிக்கிறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இது ஃப்ரெண்ட் வீட்டுக்கு அவங்க அம்மாவோட பேரே வந்து வச்சிருக்க சபுராமா இல்லம். சபுராமா இல்லைங்கிறது அவங்க அம்மா பேர். அவங்க அம்மா பேரே வச்சுட்டு இந்த காலத்துல அம்மாவோட பேர் நம்ம வீட்டுக்கு வைக்கிறது பெரிய விஷயம் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல. ஆனால் அவன் வந்து அவங்க அம்மா பேர் வச்சிருக்கிறேன், அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயமா இருந்தது. அவங்க நன்றி பாராட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலமா. இப்போ அப்படியே நம்ம உள்ள போகலாம்.
உள்ள பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 14ங்கிற சைஸ்ல இருக்கும். ஒரு கார் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம். இதுலயே வந்து நம்ம வந்து ஒரு 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில வந்து வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துட்டோம். அப்படியே அங்கே கட்டுங்க, இது அப்புறம் கட்டுங்க, இதுல கட்டுங்க. இதுக்குள்ள வந்து ஒரு வாஷிங் ஏரியா மாதிரி இங்கே செப்டிக் டேங்க்கு ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துட்டோம். இதுல வந்து இவங்க வந்து வாஷிங் மிஷின் நல்லா உள்ள வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த டேக்கேஸ் கீழே இருக்கிறத யூஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டோம். அது மாதிரி இப்போ வந்து போர்ட்டிகோல கொஞ்சம் அது மட்டும் லாங்லேருந்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய போச்சு தெரியும். போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா elevation வந்து 4x2 tiles போட்டுவிட்டு அதில் வந்து கோல்டன் பீடிங் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டோம். அந்த கோல்டன் பீடிங் இருக்கிற மாதிரி கொடுத்தது வந்து இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஹைலைட்டாக வந்து நமக்கு வந்து ஒரு ரிச் லுக் கொடுக்குற அளவுக்கு இது வந்து மாறிடுச்சு. அந்த அளவுக்கு லுக்கும் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தீக்குட்டு பண்ணி விட்டு இது வந்து நார்மலாக வந்து எல்லாருமே வந்து சும்மா அந்த காரிங் பண்ணுறது இந்த ஃப்ளவர் டிசைனு மயில் அந்த மாதிரி போடுவாங்க. நம்ம அந்த மாதிரி போகாம ஏன் ஒரு மாற்றமா இருக்குன்னு சொல்லிட்டு நார்மல் டோர்லேயும் சும்மா ஒரு பீடிங் கொடுத்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். அது கிளாஸ், இது வந்து கிளாஸி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். மேட் ஃபினிஷிங் பண்ணாமல் கிளாஸ் ஃபினிஷிங் பண்ணிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த டைல்ஸுக்கும் இதுக்கும் நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு வெளிச்சமா தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டோம். லாக்ஸு ஹேண்டில் எல்லாமே வந்து பிரேஸ் மாடல் வந்து போட்டிருக்கோம். இந்த டோர் மட்டும் தனியாக ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 12 சைஸ்ல வந்து பண்ணியிருக்கோம். இந்த டைல்ஸ் வந்து 4x2 classy finishing tiles வந்து போட்டுவிட்டு கட்டிங் பீஸ் எல்லாமே வந்து நம்ம சேம் அதே பீஸ்லேயே வர மாதிரி போட்டோம். போட்டுவிட்டு இது வந்து மகாகனி மரம் வந்து ஜன்னல் வந்து இது ஒரு ஜன்னல் மட்டும் வந்து மகாகனி மரம் போட்டு விட்டோம். இந்த ஜன்னலும் மகாகனி மரம் போட்டு விட்டு நிலவு இதெல்லாம் நிலவுமே வந்து மகாகனி வந்து போட்டு விட்டுருக்கோம். பெட்ரூம் டோர்ஸ் எல்லாமே வந்து ரெடிமேட் டோர் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன்ல வந்து ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன ஒரு ஆர்ச் டைப் வந்து ட்ரை பண்ணோம். அது நாங்கள் ட்ரை பண்ண விதம் நல்லாவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சொல்லுங்க. இது வந்து ஆர்ச் வந்து இது வந்து நம்ம பிரிக் ஒர்க்கில் பண்ண பேட்டர்ன், பிரிக் ஒர்க்கில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வந்து ஒரு பேட்டர்ன் வந்து ட்ரை பண்ணோம். அது நல்லாவே வந்துருக்கு. அப்புறம் மெயினாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இது ஒரு விஷயம் தான். ஆக்சுவலி இது வந்து நாங்கள் பண்ணுற ஐடியா கிடையாது. சரி, இருந்தாலும் இவனே சொல்ல வருது. ஏன்னா இவன் கிளாஸ்மேட்டு காட்டிக்கு இவன் அவன் எது சொல்ல வருது. வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு. சரி, அவனுக்கு வேற ஏதாவது ஒரு சர்ப்ரைஸாக பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். அப்படின்னு நினைக்கிறப்போ சரி வேற என்ன சும்மா நார்மலாக வந்து பண்ணாங்க, அவனுக்கு இது ஒரு மெமரியா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வீடு பண்ணி கொடுத்துருக்கோம், அவனுக்கு இது வாழ்நாள் கனவு. வாழ்நாள் கனவுங்கிறப்போ அவனுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும், சரி நம்ம மெமரியா இருக்கும் அப்படிங்கிறது. அதனால என்ன பண்ணும்போது இது ஒரு சின்ன ஒரு டிசைன் ட்ரை பண்ணோம். இந்த டிசைன் இது வந்து ஸ்மோக் கிரே போட்டு டேப் போட்டு இந்த டிசைன் பண்ணி விட்டுட்டு இதில் பாக்ஸ் மாதிரி போட்டுவிட்டோம். பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இது வந்து என் ஃப்ரெண்டோட ரேகை, இது அவங்க மிஸ்ஸஸ், இது வந்து அவங்க குழந்தையோட ரேகை. இது வந்து இப்போதான் அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதோட மெமரியா வந்து ரெண்டு லெக்கு கால் தூக்கி வந்து உள்ள வச்சு இது ஒரு நல்ல மெமரியா, இது அவங்க எதிர்பார்த்ததை விட இந்த மெமரி நல்லாவே ஒரு என்ன சொல்ற நல்ல மெமரியாவே கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் வந்திருக்கேன். ஆக்சுவலி இது வந்து நாங்கள் வந்து பட்டர்ஃப்ளை டிசைன் தான் ட்ரை பண்ணோம். இன்னொரு பேபி வந்து ஒரு 4 to 5 age தான் ஆச்சு. அவங்க வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணல, கை வச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப பயந்துட்டாங்க. அதனால வந்து பண்ண முடியல. சரி இருந்தாலும் இதுல ஒரு மெமரியா என்ன பண்ண முடியும் பார்த்துட்டு மேலே ரெண்டு பேருக்கு அவங்க ரெண்டு இது வச்சுட்டு கீழே வந்து பேபியோட இது வச்சுட்டோம். அது ஓகே, நல்லா சூட்டபுளாக தான் இருந்தது. அப்புறம் இப்போ அப்படியே இதுக்குள்ளேயே வந்து அப்படியே கிச்சனில் ஏற்றாங்க. கிச்சனில் மட்டும் கொஞ்சம், ஏன்னா அவங்க நாளைக்கு இப்போ ஃபர்னிச்சர் பண்ண கொஞ்சம் திங்ஸ் வச்சுக்கிறாங்க, அது மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து கிச்சன் வந்து 16க்கு 8 சைஸ்ல வந்து கிச்சன் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கிச்சன் டைல்ஸும் அதே மாதிரி தான். நார்மலாக வந்து நம்ம கிச்சன் டைல்ஸ் ஒட்டாம கப்பு சாசர் அந்த மாதிரி ஒட்டுவோம். அந்த மாதிரி ஒட்டாம இதுல வந்து நார்மல் இது ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருந்தது. ரெண்டாவது இந்த டிசைனும் நல்லா இருந்துச்சு. அதுக்காக இந்த டிசைன் அப்படியே வந்து நாங்கள் பண்ணிட்டோம். ஜன்னல் எல்லாமே யூபிவிசி ஜன்னல் தான் போட்டிருக்கோம். அப்புறம் இதுக்கு கூட ஆக்சஸ் செல்ஃபு கீழே வந்து நாளைக்கு வந்து அவங்க வந்து இன்டீரியர் ஏதாவது பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு இந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டோம். அப்புறம் இது உள்ள நம்ம போகிறது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் சைஸ் வந்து 10க்கு 16 சைஸ் இருக்கும். ரோடு வந்து இந்த டோர் வந்து ரெடிமேட் டோர் தான். இது வந்து நம்ம வந்து நம்ம விட்டு கொடுத்துட்டு மேலே வந்து சுற்றி வந்து பீடிங் மாதிரி வச்சுட்டோம். ஏன்னா நாளைக்கு கிராக்ஸ் ஏதாவது டெவலப்மெண்ட் ஆனாலும் நமக்கு வந்து பெருசாக தெரியாது. உள்ள போனீங்கன்னா இப்படி இப்படி மூலையிலேருந்து அப்படியே வரணும். இந்த பெட்ரூம் வந்து 10க்கு 16 சைஸ்ல பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு செல்ஃப் வந்து நம்ம வந்து ப்ரைவேட் பண்ணி செல்ஃப் பொருள் வச்சுக்கிற மாதிரி செல்ஃப் வந்து கொடுத்துட்டோம். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமு.
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 5 சைஸில் இருக்கும். வால் மிக்சர் எல்லாமே வந்து பேரிவேர்ல வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு wash basin, western European closet ஒன்று, சோப் டிஷ் ஒன்று. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மவுண்ட் இது வந்து வச்சிருக்கோம், வெஸ்டர்னு வச்சுட்டோம். அப்புறம் இது வந்து ஒரு சின்ன ஒரு திண்டு மாதிரி எதுக்காக வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு சோப் வைக்கிறாங்க, வேற ஏதாவது யூசஸ்க்காக வந்து இது ஒரு சின்ன ஒரு திண்டு மாதிரி வந்து நம்ம வந்து கட்டி கொடுத்துட்டோம். அவங்க ஏதாவது பொருள் இது வச்சுக்கிறாங்க மாதிரி கேட்டாங்க, அதுக்காக யூஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பேரி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அவர் பேரி வேறு கேட்டாப்புல பேரி வேறு யூஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் வாட்டர் ஹீட்டர்லாம் அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களே வந்து பண்ணிட்டாங்க. இந்த பெட்ரூம் வந்து 10க்கு 8 சைஸ்ல ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்கோம். இதுக்கு சேம் அதே சேம் ஒரே டோரே மாதிரி போட்டோம். இதுமாதிரி டோரே போட்டு விட்டு அதுக்கு முன்னாடி மெயின் தவிர இது எல்லாமே வந்து யூபிஎஸ் டோரே போயிட்டோம். யூபிஎஸ் டோர்லேயே வந்து நம்ம வந்து மஸ்கிட்டோ மேட் இதுவும் போயிட்டோம். ஏன்னா குழந்தைங்களை வச்சுக்கிறாங்க, இவங்க கொசுவெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் மஸ்கிட்டோ மேட்டை வச்சுட்டோம். இதுக்கு சேம் அதே மாதிரி ஒரு செல்ஃபெல்லாம் வச்சு கொடுத்துட்டோம். இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து வச்சிருக்கோம். சேம் இந்த பாத்ரூம் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே சைஸ் தான், 5க்கு 8 சைஸ். பட் இதுல மட்டும் என்னன்னா இந்தியன் வந்து வச்சிருக்கிறோம். சேம் அதே பாரிவேர் வால் மிக்சர் தான், சேம் அதே பொருள் எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் பேசன் மட்டும் நம்ம வந்து அவங்க இந்தியன் கேட்டாங்க, இதுக்கு இந்தியன் பேசன் வச்சு கொடுத்துட்டோம். இப்போ இதுக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸ்டெப்பு கீழே இடத்த வந்து வாஷிங் மிஷின் அந்த மாதிரி பொருள் வாஷிங் யூசிங் ஏரியாவாக பண்ணிட்டோம். அப்படியே மேலே போகலாம். அதே மாதிரி ஹேண்டில் வந்து எம்எஸ் தான். எம்எஸ் ஹேண்டில் நம்ம வந்து பிளாக் கோட்டிங் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிட்டோம்.
ஓகேங்களா? அப்படி மேலே வாங்க. இந்த ஏற்கனவே பேரப்பட்ட பார்த்து நம்ம இந்த வீடியோ நிறைய போட்டிருப்போம். பேரப்பட்ட எல்லாமே 4 இன்ச் வால் பிரிக் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு எல்லாமே சப்போர்ட்டுக்கு எல்லாமே பில்லர் எல்லாமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டோம். அது மாதிரி காலம் வந்து எல்லா பில்லருமே வந்து நம்ம டம்மி பண்ணி விட்டு காங்கிரீட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அவங்க வந்து ரூம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து அவங்க வந்து டெமலிஷ் பண்ணிட்டு அப்படி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். டேங்க் வந்து 1000 லிட்டர் வந்து வச்சாச்சு. அதுக்கு வந்து சாதா நார்மலாக ஒரு பெட்டு மாதிரி கட்டாமல் ஆங்கிள் வந்து கொடுத்துட்டோம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக கீழே வரும், அதுக்காக வந்து கொடுத்துட்டோம். அதே மாதிரி இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன பண்ணிக்கணும் பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு சின்ன சிட்டிங் ஏரியா இந்த இடத்த, ஏன்னா அவங்க குழந்தை வச்சுக்கிறாங்க, நாளைக்கு வந்து மேலே வரும்னு நினைக்கிறப்ப வந்து நின்றுட்டே இருக்கணும். அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலப்புக்கல்லே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்மால் ஒரு சிட்டிங் ஏரியா வந்து வச்சுட்டோம். அதுக்கு ஜாலியாக வந்து இப்படியே உட்காந்து பேசிட்டு குழந்தைங்களோட ஜாலியாக வந்து இருக்கலாம். அந்த ஒரு விஷயத்துக்காக இதையும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 50க்கு 20 ஏரியாவில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளால நம்ம நண்பனுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து பண்ணியிருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு மெமரி ஆகட்டும், நம்ம லைஃப் லாங் மறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன அவங்க பார்க்குறப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு இது தோணும், இது நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த வீடு ரெண்டாவது வந்து நல்லா வந்துருக்கு, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் அதில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சு, ஏன்னா தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம நண்பனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் அவனும் இந்த வீட்டுக்கு வந்து நல்லா சந்தோஷமா வளர்க்க நிறைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திப்பு. இது என்னுடைய சொந்த வீடு, சபுராமா இல்லம். எங்கள் அம்மா பேரில் கட்டியிருக்கிறேன். ரொம்ப வருஷ கனவு இந்த வருஷம் நிறைவேறி இருக்கு 2024. ஒவ்வொருத்தருக்கும் வீடுங்கிறது ஒரு கனவு. அது எனக்கு இந்த வருஷம் நிறைவேறி இருக்கு. அந்த கனவை நிறைவேற்றி கொடுத்த பில்டர்ஸ் வந்து DVR Builders. என்னுடைய நண்பனும் கூட தினேஷ். நான் எப்படி நினச்சனோ அதை விட 100 மடங்கு அதிகமாக இந்த வீட்டை ரொம்ப சிறப்பாகவும் என்னுடைய பட்ஜெட்டுக்குள்ளேயும் நான் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகாக கட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு என்னுடைய நண்பனுக்கும் இன்ஜினியர் தினேஷுக்கும் நன்றி. வீட்டில் இன்ஜினியர் பற்றி எனக்கு எல்லாமே நிறைவா பண்ணி கொடுத்துருக்காங்க. குறைன்னு சொல்ற அளவுக்கு என்னை பொறுத்தளவு எது இல்லை. எல்லாருமே வீடு கட்டுப்பா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படி இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் நிறைய கேட்டிருக்கேன். என்னுடைய ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய வீடு கட்டினது அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்டிருக்கேன். பட் எனக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இவங்க பண்ணலை. எல்லா பண விஷயமா இருந்தாலும் சரி, சொன்ன பட்ஜெட்டு, மாடலு, பொருட்களுடைய என்ன பொருள் கட்டி நம்ம என்ன அக்ரிமெண்ட்ல பொருள் சொன்னாங்களோ அது 100% போட்டிருந்தாங்க. ஒர்க் அந்த மாதிரி டைமிங் கரெக்டாக மே மாதம் ஆரம்பிச்சு கரெக்டாக டிசம்பர் மாதம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக எங்கிட்ட சொன்னது 7 months, 6 to 7 மந்த்துக்குள்ள முடிஞ்சிடும். அது 6 to 7 மந்த்துக்குள்ள முடிஞ்சிருச்சு. இடையில மழை ஒரு மாதம் இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே முடிச்சிருப்பாங்க. அதனால நிறைகள் தான் நிறைய இருந்துச்சு. எதிர்பார்த்த மாதிரி 100% இந்த எலிவேஷனாக இருக்கட்டும், model, tiles work, electrical, plumbing எல்லாமே 100% பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷம். என் நண்பனுக்காகவும் இது ஏதோ ப்ரொமோஷனுக்காகவும் இல்லை சொல்றதுக்காகவும் சொல்லலை, உண்மையாலுமே சொல்கிறேன். மேட்டுப்பாளையம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற நகரில் இருக்கிறவங்களுக்கு, கோயம்புத்தூராக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது building கட்டணும், construction ஒர்க்கு, பிளானிங்கு இல்லை ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு எதுவாக இருந்தாலும் ரொம்ப தைரியமாக நம்பிக்கையோட எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் இந்த பில்டர்ஸை அணுகலாம். 100% சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த வீட்டில் நாங்கள் வந்து ஒரு வாரம் நவம்பர் இது ஞாயிற்றுக்கிழமை புண்ணியாஜலம் பண்ணோம். 1 வீக் இந்த வீட்டில் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்த வீட்டில் கிட்டத்தட்ட குடும்பமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஒரு வாரம் உண்மையாலுமே நிம்மதியான தூக்கம் வருது. வாடகை பிரச்சனை, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, ஆணி அடிக்காத, அதை பண்ணாத, இந்த மாதிரி வாடகை வீட்டில் தான் கிட்டத்தட்ட பல வருஷமா இருந்துட்டு இருந்தோம். இந்த ஒரு வாரம் சொந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை மாதிரி எல்லாருக்கும் இந்த சொந்த வீடுங்கிற கனவு சீக்கிரத்தில் நிறைவேறணும். அதுக்கு நீங்க வந்துட்டு இந்த பில்டர்ஸ் அணுகுங்க. DVR builders என் நண்பர், ரொம்ப நம்பிக்கையான பில்டரு. எல்லாருக்கும் சொந்த வீடு கனவு நினைவாக என்னோட மற்றும் என்னோட குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.